வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். சத்ரபதி சிவாஜியின் வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு ஊக்க சக்தியாக திகழ்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிராக போராடுபவர்கள் வன்முறையை கைவிடுமாறு முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி வலியுறுத்தியுள்ளார். வடக்கு சீனா மற்றும் தலைநகர் பெய்ஜிங் பகுதியில் கடுமையான சூறாவளி காற்று வீசுவதால் விமானம் மற்றும் ரயில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்திய ஆப்பிரிக்க கடல்சார் பாதுகாப்பு பயிற்சி நாளை டான்சானியாவில் தொடங்குகிறது. ISL கால்பந்து போட்டியின் இறுதி ஆட்டத்தில் கொல்கத்தா இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். சத்ரபதி சிவாஜியின் வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு ஊக்க சக்தியாக திகழ்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சத்ரபதி சிவாஜியின் 345வது ஆண்டு நினைவு தினத்தையொட்டி ராய்கோட்டில் உள்ள சத்ரபதி சிவாஜியின் கோட்டையில் மலரஞ்சலி செலுத்திய பின் பேசிய திரு அமித் ஷா, இந்த கோட்டையை மேம்படுத்தும் பணியை மத்திய அரசும் மகாராஷ்டிரா அரசும் இணைந்து மேற்கொள்ளும் என்று தெரிவித்தார். சத்ரபதி சிவாஜியின் சுயராஜ்யத்திற்கான அழைப்பு மக்கள் மனதில் எங்கும் நிலைத்து நிற்கும் என்றும் அவர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு அவரின் தொலைநோக்கு சிந்தனைகளை நிறைவேற்றும் அரசாக செயல்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். ஒட்டுமொத்த உலகின் நம்பிக்கையாக இந்தியாவை உயர்த்துவதற்கு மத்திய அரசு அயராது பாடுபட்டு வருவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். பத்ம விபூஷன் விருது பெற்ற பிரபல கதக் நாட்டிய கலைஞர் குமுதினி லக்கியா மறைவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், கதக் மற்றும் இந்திய பாரம்பரிய நாட்டியத்தில் அவர் சிறப்பாக பங்காற்றியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். RSS அமைப்பின் மூத்த பேச்சாளர் ஹரிஷ்பாய் நாயக் மறைவுக்கும் பிரதமர் இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், ஹரிஷ்பாய் நாயக்கின் அரிய சேவைகளை போற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். அவரின் உடல் மருத்துவ கல்வி படிப்புக்கு தானமாக வழங்கப்படுவதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் வன்முறையில் ஈடுபட்டதால் முர்ஷிதாபாத், ஜலங்கி, சுதி, சம்ஷர்கஞ்ச் மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. வன்முறையை கட்டுப்படுத்த துணை ராணுவப் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்த வன்முறை சம்பவங்களில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 18 காவலர்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 120க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே மேற்கு வங்க முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி மாநில மக்களை அமைதி காக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். மதத்தின் பெயரால் வன்முறையில் ஈடுபட வேண்டாம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். வன்முறையை தூண்டிவிடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வக்ஃப் திருத்த சட்டம் மேற்கு வங்க மாநிலத்தில் அமலுக்கு வராது என்றும் செல்வி மம்தா பானர்ஜி கூறியுள்ளார்.
இதனிடையே பிஜேபி மேற்கு வங்க மாநில தலைவர் திரு சுகந்த மஜும்தார் முர்ஷிதாபாத் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வன்முறையை கட்டுப்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவை தொடர்பு கொண்டு தமது கோரிக்கையை முன்வைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அமலாக்கத்துறையினரால் கைப்பற்றப்பட்ட ரோஸ் வேலி குழுமத்தின் சொத்துக்களில் நியாயமான முதலீட்டாளர்களின் பங்குகளை திருப்பித் தர ஏதுவாக மத்திய நிதி அமைச்சகம் 5500 கோடி ரூபாயை விடுவித்துள்ளது. இதற்கான காசோலையை மத்திய அரசின் சொத்துக்கள் ஒப்படைப்பு குழுவின் தலைவர் திரு டி.கே. சேத்திடம் மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி இன்று வழங்கினார். இது தொடர்பாக நிதி அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்த ரோஸ் வேலி நிறுவனத்தில் முதலீடு செய்திருந்த 7,50,000த்திற்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்களின் சொத்துக்கள் ஒப்படைப்பு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தங்களது சொத்துக்களை திருப்பி ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறு இதுவரை 31 லட்சத்திற்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்கள் கோரிக்கை மனுக்களை அளித்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ரோஸ் வேலி நிறுவனத்தின் சொத்துக்களை அமலாக்கப் பிரிவினர் சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்புச் சட்டத்தின் கீழ் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த நிறுவனம் மேற்கு வங்கம், அசாம், ஒடிஷா, திரிபுரா மாநிலங்களில் செயல்பட்டு வந்தது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழக பிஜேபி தலைவராக திரு நயினார் நாகேந்திரன் அறிவிக்கப்பட்டுள்ளார். சென்னை வானகரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தலைவர் பதவிக்கான தேர்தலில் ஒருமனதாக திரு நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அறிவித்து அதற்கான சான்றிதழை பிஜேபி தமிழக மேலிட பொறுப்பாளர் திரு கிஷன் ரெட்டி வழங்கினார். இதனையடுத்து தமிழ்நாடு பிஜேபி தலைவராக திரு நயினார் நாகேந்திரன் பதிவேட்டில் கையெழுத்திட்டு பொறுப்பேற்றுக் கொண்டார். திரு நயினார் நாகேந்திரனுக்கு திரு கிஷன் ரெட்டி மற்றும் முன்னாள் தலைவர் திரு அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன், மூத்த தலைவர்கள் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், திரு பொன் ராதாகிருஷ்ணன், திரு எச் ராஜா உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்தனர்.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ஒரு சில UPI பண பரிவர்த்தனைகள் இன்று பாதிப்புக்குள்ளானதாக தேசிய பண பரிவர்த்தனை கழகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த கழகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மின்னணு பரிவர்த்தனைகளில் உள்ள பிரச்சினைகளை களைய விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறு தொழில் முனைவோரை ஊக்குவிப்பதற்காக மத்திய அரசு முத்ரா கடன் உதவி திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தின் முன்னோடி வங்கியான இந்தியன் வங்கி மாவட்டம் முழுவதும் உள்ள வங்கிகளை ஒருங்கிணைத்து முத்ரா கடன் திட்டத்தின் பலன்கள் உரிய பயனாளிகளுக்கு கிடைப்பதை உறுதி செய்து வருகிறது. மத்திய அரசின் முத்ரா கடனுதவி திட்டம் தங்களது தொழிலை மேம்படுத்திக் கொள்ள பெரிதும் பயனளிப்பதாக பயனாளிகள் தெரிவித்தனர்.
தறி தொழில் 10 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இந்தியன் பேங்க்ல முத்ரா திட்டத்தில் 10 லட்ச ரூபா எந்த செக்யூரிட்டி இல்லாமல் லோன் கொடுத்தாங்க. என்னுடைய தொழில் வந்து டெவலப் பண்ணதுக்கு நல்லா இருக்கு. நான் இதனால வந்து ஒரு 10 குடும்பத்துக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கேன். எனக்கு இந்த 10 லட்ச ரூபா கிடைச்சதுனால ப்ரொடக்ஷனுக்காக வெளியில கொடுத்து வாங்கின வேலையில இப்போ நாங்களே செய்யறதுனால எங்களுக்கு ஒரு நிகரமான லாபம் கிடைக்குது. நாங்கள் மாசம் மாசம் வந்து அந்த தவணை கட்டுறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. மத்திய அரசுக்கு நன்றி.
முத்ரா திட்டத்தின் கீழ் வந்து பாக்குத்தட்டு, பேப்பர் தட்டு, சுண்டல் கப்பு இந்த தயாரிக்கும் மிஷின் போடுறதுக்காக புதுச்சத்திரம் இந்தியன் பேங்க்ல 10 லட்சம் லோன் கேட்டேன். அவங்களும் வந்து இடத்தெல்லாம் பார்த்துட்டு எனக்கு சேங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. 2 வருஷமா இந்த தொழில் பண்ணிக்கிட்டு வரேன். கூட 3 பேர் அடிஷனலாகவும் வேலை வாய்ப்பு அவங்களுக்கும் கொடுத்து மாச சம்பளத்துக்கு அவங்களும் வேலை செய்கிறாங்க.
இந்திய ஆப்பிரிக்க கடல்சார் பாதுகாப்பு பயிற்சி நாளை டான்சானியாவில் தொடங்குகிறது. 6 நாட்கள் நடைபெறும் இந்த பயிற்சி மண்டல அளவிலான கடல்சார் பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ளும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. Comoros, Kenya, Madagascar, Mauritius, Mozambique, Seychelles, தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகள் பங்கேற்கும் இந்த கடல்சார் பயிற்சியில் இந்தியாவின் INS Chennai, INS Kesari, INS Sunaina ஆகிய போர்க்கப்பல்கள் பங்கேற்கின்றன. இந்த கடல்சார் பாதுகாப்பு பயிற்சியில் 25க்கும் மேற்பட்ட ஆப்பிரிக்க நாடுகளின் கப்பல்களும் பங்கேற்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு சீனா மற்றும் தலைநகர் பெய்ஜிங் பகுதியில் கடுமையான சூறாவளி காற்று வீசுவதால் விமானம் மற்றும் ரயில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. 100க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தரை மார்க்கமாக செல்லும் அனைத்து ரயில்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பெய்ஜிங்கில் உள்ள 2 விமான நிலையங்களிலிருந்து புறப்படும் 838 விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. சூறாவளி காற்றினால் அனைத்து பூங்காக்களும் மூடப்பட்டுள்ளன. 300க்கும் மேற்பட்ட மரங்கள் சூறாவளி காற்றினால் சாய்ந்துள்ளதால் அவற்றை அகற்றும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. மியான்மரில் கடந்த மாதம் இறுதியில் நேரிட்ட பூகம்பத்திற்கு பின்னர் இன்று காலை வரை 468 லேசான அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளதாக அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. ISL கால்பந்து போட்டியின் இறுதியாட்டத்தில் கொல்கத்தா இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. கொல்கத்தாவில் இப்போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. IPL cricket போட்டியில் குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் லக்னோ அணி வெற்றி பெற 181 ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லக்னோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற லக்னோ அணி முதலில் பந்து வீச தீர்மானித்தது. இதனையடுத்து முதலில் களமிறங்கிய குஜராத் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 6 விக்கெட் இழப்புக்கு 180 ரன் எடுத்தது. ஹைதராபாத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள மற்றொரு ஆட்டத்தில் ஹைதராபாத் பஞ்சாப் அணிகள் மோதுகின்றன. இப்போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி முதலில் பேட் செய்ய தீர்மானித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சத்ரபதி சிவாஜியின் வாழ்க்கை இன்றைய இளைஞர்களுக்கு ஊக்க சக்தியாக திகழ்கிறது என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிராக போராடுபவர்கள் வன்முறையை கைவிடுமாறு முதலமைச்சர் செல்வி மம்தா பானர்ஜி வலியுறுத்தியுள்ளார். வடக்கு சீனா மற்றும் தலைநகர் பீஜிங் பகுதியில் கடுமையான சூறாவளி காற்று வீசுவதால் விமானம் மற்றும் ரயில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்திய ஆப்பிரிக்க கடல்சார் பாதுகாப்பு பயிற்சி நாளை டான்சானியாவில் தொடங்குகிறது. ISL கால்பந்து போட்டியின் இறுதி ஆட்டத்தில் கொல்கத்தா இன்று பெங்களூரு அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.